ஆத்தி என்ன கேட்சு! இப்படிதாங்க நேத்து மேட்ச்ல Sadeera Samarawickrama பிடிச்ச கேட்சை பார்த்து எல்லா cricket ரசிகர்களுமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல மழை மழைன்னு சொல்லிட்டு நாலு விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்கங்க. என்னதான் வந்து விக்கெட் எடுத்தாலும் ரஹ்மத் ஷா வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து தொண்ணூத்தோரு ரன் வந்து எடுத்திருந்தாரு. அப்ப அந்த நிலைமையில எப்படியா நான் செஞ்சுரி அடிச்சு நான் இன்னும் நிறைய ரன்னை வந்து சேர்ப்பேன் அப்படின்ற முனைப்புல வந்து ரஹ்மத் ஷா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பதாங்க இந்த அற்புதமான சம்பவம் வந்து நடந்துச்சு. என்னன்னா அப்பதான் ஜெயசூர்யா வந்து ரஹ்மத் ஷாக்கு வந்து பவுலிங் போட்டாரு. சோ அந்த பாலை பார்த்த உடனே ரஹ்மத் ஷா என்ன பண்ணாருன்னா, லைட்டா பெண்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்வீப் ஷாட் வந்து ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா அப்படியே வந்து காலை வந்து பெண்ட் பண்ணாரு. உடனே இதை பார்த்த Sadeera Samarawickrama, இவர் இங்க உட்காந்தா பால் இப்படிதான் போகும், நான் போய் கேட்ச் பிடிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அழகா பின்னாடி வந்து டப்புன்னு அந்த பாலை வந்து பிடிச்சிட்டாருங்க. உண்மையிலே இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ஓடி வந்ததை பார்த்து பாலை தடுக்க தான் வந்து போறாரு, பின்னாடி வந்து பவுண்டரி போயிடக்கூடாதுன்னு தான் பாலை வந்து தடுக்கிறாருன்னு நம்ம நினைச்சோம். ஆனா அவர் கேட்ச் பிடிச்ச உடனே அவர் மட்டும் இல்ல, யாருமே நம்பவே இல்லை. இதனால அம்பையர்ஸே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து உண்மையிலே கிளீன் கேட்ச் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளைய பார்த்து அதுக்கப்புறம் தான் வந்து கிளியர் ஆனாங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கேட்சுங்க. இந்த கேட்சை பிடிச்சதுக்கான காரணம் அவரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் தாங்க. ஏன்னா கேட்சை பிடிக்கிறதுக்கு எல்லாருமே பால் பின்னாடி வந்து போவாங்க. ஆனா Sadeera Samarawickrama பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேன் வந்து இப்படி உட்கார்றாரு, அடுத்து இந்த சாட்டை தான் வந்து ஆட போறாரு, பால் இப்படிதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவரோட மூவ்மெண்ட்டை வச்சு ஜட்ஜ் பண்ணி இந்த கேட்சை பிடிச்சாரு பாத்தீங்களா. உண்மையிலே அவரோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை வந்து பாராட்டே ஆகணும். வழக்கமா இந்த விஷயத்துல நம்ம தோனி கிட்ட தான் வந்து பார்ப்போம். ஏன்னா தோனியை பொறுத்த வரைக்கும் பின்னாடி விக்கெட் கீப்பரா நின்றுட்டு இப்படிதான் பேட்ஸ்மேனோட ஒவ்வொரு மூவ்மெண்ட்டையும் ஜட்ஜ் பண்ணி ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா கேட்ச் பிடிக்கிறது, ஸ்டெம்பிட் பண்றது இதெல்லாம் வந்து பண்ணுவாரு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் Sadeera Samarawickrama வந்து பண்ணிருக்காரு. இதுக்குதான் எல்லாருமே அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேற லெவல் கேட்சுப்பா, இந்த மாதிரி ஒரு கேட்சை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அவருக்கு பாராட்டை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த கேட்சை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் அப்படியே மேட்ச் வந்து மாறி போச்சுங்க. அது வரைக்கும் நூத்தி ஐம்பது ரன்னுக்கே நாலே விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. ராமாச்சா நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்து ஆப்கானிஸ்தான் வந்து ஸ்ரீலங்காக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து கொடுப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா எப்ப ராமச்சா வந்து அவுட் ஆனாரோ அதுக்கப்புறம் சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் சரியா ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்னுக்கே வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா வந்து பேட்டிங் பண்ணி எண்பது ரன் வந்து எடுத்தாங்க. இது வரைக்கும் ஒரு விக்கெட் கூட வந்து போல. அதனால ரஹ்மத் ஷா வந்து அவுட் ஆனதுதான் அப்படியே மேட்சோட டேர்னிங் பாயிண்டாவே வந்து மாறிடுச்சு. நேத்து மேட்ச்ல அவர் மட்டும் அவுட் ஆகாம இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பி இன்னுமே நின்னு வந்து விளையாண்டுருப்பாரு. சதீரா சமரவிக்ரமாவோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னாலதான் நேத்து வந்து ரஹ்மத் ஷா வந்து அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. அதனாலதான் சதீரா சமரவிக்ரமாவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேத்து ஒத்த கேட்சை பிடிச்சு மேட்ச அப்படியே மாத்தி விட்டார்ப்பா மனுஷன், வேற லெவல் பா இவருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு Sadeera Samarawickrama வந்து புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நேத்து வரைக்கும் மேட்ச் வந்து இப்படி இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து மேட்ச்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க, பேட்டிங்ல எந்த பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sadeera Samarawickrama பிடிச்ச இந்த கேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.